சீனா கூறிவிட்டது தாங்கள் கடைசி வரையும் இந்த வர்த்தக போரில் போராடுவோம் என்று. ஆனால் அமெரிக்காவோ போராடினால் நாங்கள் மீள் வரி விதிப்போம் என்கின்ற தீர்மானத்தை ஏற்றெடுத்து அதற்கு ஏற்ப வரியை விதித்து வருகின்றார். சீனாவின் தொழில் உற்பத்தி என்பது பாதிக்கும். தொழில் உற்பத்தி பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு தற்காலிக இடர் வரும் என்று சொன்னால், இவ்வளவு நாளும் பொருட்களை வாங்கியவர்களிடமிருந்து அவர்கள் மீண்டும் வேறொரு சந்தைக்கு செல்வதற்கான தேவை அவர்களுக்கும் ஏற்படும். அந்த நிலையில் அங்கே வேலை வாய்ப்புகள் எல்லாம் சடுதியாக குறைகின்ற நிலை ஏற்படுகின்றது. அதைவிட அவர்களது வளர்ச்சி வீதம் என்பது கடந்த ஆண்டு அமெரிக்காவுடன் ஒப்பிடுகின்ற பொழுது அமெரிக்கா 2 வீதமாக இருந்த பொழுது அவர்கள் 5 வீதமான வளர்ச்சியை கண்டிருந்தார்கள் இந்த உலக சந்தைகளை அணுகுவதில். கொண்டோக்களை கூட கட்டி நகரங்களை கூட அழித்திருக்கின்றார்கள். அவ்வளவு, அதாவது திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரங்கள் கூட மக்கள் செல்லாததால் அழிக்கப்பட்டதாகவும், அதே நேரம் அவர்கள் கட்டிய பல கொண்டோக்கள் கூட அழிக்கப்பட்டதாகவும் அவர்களுடைய வரலாறு இருக்கின்றது. ஆறாம் ஜெனரேஷன் எனப்படுகின்ற போர் விமானத்தை சீனா ஏற்கனவே தயாரித்து விட்டது. வால் இல்லாமல் 3 இயந்திரங்கள் பொருத்திய விமானம் அதை பயன்பாட்டு கூட விட்டுவிட்டது. ஆனால் அமெரிக்காவினுடைய அந்த F-35 என்கின்ற விமானம் இன்னும் வரவில்லை.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தி பிரணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். உலகின் இரண்டு பொருளாதார வல்லரசு நாடுகளுக்கு இடையிலே வர்த்தக போர் இடம்பெற்று வருகிறது. சின்ன சின்ன வர்த்தக போர் சின்ன சின்ன நாடுகளில் இடம்பெற்றாலும் கூட இது வல்லரசு நாடுகள் இரண்டும் நேரடியாக வர்த்தக போரில் இடம்பெறுவது பார்க்கக்கூடியதாக இருக்கு. இது பற்றி பேச போகின்றோம். சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. அமெரிக்கா சீனா மீதான வரி விதிப்புகள் வந்து இப்பொழுது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்ற நிலையில அமெரிக்கா வந்து சீனாவுக்கு 145 வீத வரி விதிப்பையும் சீனா பதிலுக்கு 84 வீத வரி விதிப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வர்த்தக போரானது இரண்டுமே வல்லரசு நாடுகள், இந்த வர்த்தக போரானது எவ்வாறான விளைவுகளை கொண்டு வரப்போகின்றது என்று நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக இது இரண்டு நாடுகளின் இடையேயான உறவு நிலையில் ஒரு பாதகத்தை தன்மையை ஏற்படுத்துவதாகவும், ஏனென்று சொன்னால் சீனா கூறிவிட்டது தாங்கள் கடைசி வரையும் இந்த வர்த்தக போரில் போராடுவோம் என்று. ஆனால் அமெரிக்காவோ போராடினால் நாங்கள் மீள் வரி விதிப்போம் என்கின்ற தீர்மானத்தை ஏற்றெடுத்து அதற்கு ஏற்ப வரியை விதித்து வருகின்றார்கள். இப்பொழுது அவர்களுடைய வரி விதிப்பு என்பது எங்கே நிற்பது என்பதை நீங்களே குறிப்பிட்டிருந்தீர்கள். அதாவது 125% வீதத்தை கடந்து மேலாகவும் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இவ்வாறாக செல்வதென்பது நிச்சயமாக அமெரிக்க மக்களிடையே ஒரு பாதகத்தன்மையை ஏற்படுத்தும். எவ்வாறு என்று சொன்னால், அமெரிக்காவில் பல மாகாணங்களிலும் பல மக்களும் தங்கியிருப்பது இந்த டாலர் ஸ்டோர் எனப்படுகின்ற, அதாவது வந்து மலிவு விலையில் பொருட்கள் கிடைக்கின்ற கடைகளையும், அதே நேரம் அந்த அதே இந்த பெயர்களை ஒத்த கடைகள் கூட இருக்கின்றன. இப்பொழுது குறிப்பாக கூறுவீர்களானால் அது இந்த கொந்தாரத்து வேலையாக இருக்கட்டும், அல்லது ஒரு ரினோவேஷன் அல்லது எந்த ஒரு வேலையாக, வீட்டு தோட்ட வேலையாக இருக்கட்டும், அவர்களிடம் வாங்குகின்ற பொருட்கள் என்பன ஓரிரு முறை உபயோகத்திற்கான தன்மையை கொண்டிருந்தாலும் அவற்றின் விலை என்பது குறைவாக இருக்கின்ற காரணத்தால் மக்கள் அங்கே நாடி வாங்குகின்ற தன்மை இருக்கின்றது. அந்த நிலையில் அந்த நாட்டு மக்கள், அதாவது அமெரிக்க நாட்டு மக்கள் அந்த அல்லது அமெரிக்க நாட்டு டொலர் கடைகள் என்பன எதிர்வரும் கால கொள்வனவுகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது விலை உயர்வை சந்திக்க போகின்றன, அல்லது இப்பொழுதே இருக்கின்ற பொருட்களுக்கெல்லாம் விலையை உயர்த்தி விடலாம். ஒரு குறிப்பாக கூறுங்கள், $10 கிடைக்கப்பெறுகின்ற ஒரு பொருள் என்பது இனி $22.50 சதங்களாகத்தான் அமெரிக்காவில் அமெரிக்கர்கள் வாங்க வேண்டும். அதனை வாங்குகின்ற பண அதிகாரம் அமெரிக்கர்களுக்கு இருக்கின்றதா என்றால் இல்லை. இது ஒரு சாதாரண உதாரணம். இதே உதாரணத்தை நாங்கள் இயந்திரங்களுக்கு எடுப்போமாக இருந்தால் அது வீட்டு செலவை இயந்திரமாக இருக்கட்டும், குளிர்சாதன பெட்டிகளாக இருக்கட்டும், அல்லது பெரிய இந்த பல பொருட்கள், அதாவது சீனாவின் பங்கு என்பது பெரும்பான்மையாக பல வழிகளிலும் இருக்கின்றது. குறிப்பாக ஆப்பிள் போன்ற தொலைபேசிகளாக இருக்கட்டும், அனைத்தும் வந்து இவ்வாறான விதியை பெறுகின்ற பொழுது ஒரு $1000 உள்ள ஒரு இயந்திர சாதனம் $2250 என்கின்ற பொழுது அதனை வாங்குவதற்கான தேவை அங்கே ஏற்படாது என்றால் அதனை விட மலிவாக வேறு ஒரு பொருளை அவர்கள் வாங்கக்கூடிய நிலையில் இருக்கும். அல்லது அந்த அதாவது வந்து வேறு தெரிவை அவர்கள் தேட வேண்டிய ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நிலையில் சீனாவின் தொழில் உற்பத்தி என்பது பாதிக்கும். தொழில் உற்பத்தி பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு தற்காலிக இடர் வரும் என்று சொன்னால், இவ்வளவு நாளும் பொருட்களை வாங்கியவர்களிடமிருந்து அவர்கள் மீண்டும் வேறொரு சந்தைக்கு செல்வதற்கான தேவை அவர்களுக்கும் ஏற்படும். அந்த நிலையில் அங்கே வேலை வாய்ப்புகள் எல்லாம் சடுதியாக குறைகின்ற நிலை ஏற்படுகின்றது. மாற்றீடாக இங்கே அவ்வாறான பொருட்களை அதே விலைக்கு உற்பத்தி செய்ய முடியுமா என்றால் இல்லை. எனவே இவர்களுக்கு கூட நெருக்கம் ஏற்படும். இப்பொழுது குறிப்பாக பார்த்தீங்கன்னா உலகிலேயே இந்த GDP, அதாவது வந்து கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் உள்ள, அதாவது வந்து உள்ள நாடு சீனாவாகத்தான் முதலாவது நாடாக இருக்கின்றது. அதாவது அவர்களுடைய 33 ட்ரில்லியன். அமெரிக்காவை எடுத்தால் அமெரிக்கா வரும் 28 ட்ரில்லியன் என்ற தொகையில் இருக்கின்றது. அதேவேளை இந்த உலக பொருளாதார சந்தையில் அவர்களுடைய பங்கு என்பதும் ஒரு பெரிய அதாவது வந்து அதிக அளவிலாக இருக்கின்றது. இருவருமே ஓரளவிலாக இருந்தாலும் சீனாவின் பங்கு என்பது அதிக அளவில். அதைவிட அவர்களது வளர்ச்சி வீதம் என்பது கடந்த ஆண்டு அமெரிக்காவுடன் ஒப்பிடுகின்ற பொழுது அமெரிக்கா 2 வீதமாக இருந்த பொழுது அவர்கள் 5 வீதமான வளர்ச்சியை கண்டிருந்தார்கள் இந்த உலக சந்தைகளை அணுகுவதில்.
அப்படி என்றால் அமெரிக்கா இந்த ஆரம்பித்த வரி விதிப்பில் அமெரிக்கா வந்து வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லி யோசிக்கின்றீர்களா?
இல்லை, வெற்றி பெறாதென்று கற்பிதங்களை பெறப்போகின்றது. அதற்கான காரணம் இப்பொழுது இவர்கள் செய்கின்ற பொருட்கள் என்பன உற்பத்தி நாங்கள் ஏற்கனவே கதைத்த பொழுது ஏற்றுமதி என்பதுதான் சீனாவின் அந்த பெரிய ஒரு வருமானமாக இருக்கின்றது. இதே நேரம் சீனாவிற்கு கூட பலவீனங்கள் இருக்கின்றன. அவர்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் கிரைசஸ் என்பது இருக்கின்றது. நீங்கள் யூடியூப்பில் வந்து சைனா ரியல் எஸ்டேட் என்று பார்த்தீர்களானால் பல கொண்டோக்களை கூட கட்டி நகரங்களை கூட அழித்திருக்கின்றார்கள். அவ்வளவு, அதாவது திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரங்கள் கூட மக்கள் செல்லாததால் அழிக்கப்பட்டதாகவும், அதே நேரம் அங்கே உள்ள ஒரு பெரிய வீட்டு உருவாக்குகின்ற கம்பெனி, எனக்கு பேருடனடியாக வரவில்லை, அவர்கள் கட்டிய பல கொண்டோக்கள் கூட அழிக்கப்பட்டதாகவும் அவர்களுடைய வரலாறு இருக்கின்றது. மற்றும் அவர்களிடையே கூட இப்பொழுது எழுந்திருக்கின்ற ஒரு பிரச்சனை வந்து வயது மூத்தோர்கள், ஏஜிங் பாப்புலேஷன் வந்து அவர்களுக்கு பிரச்சனையாக வருகின்றது. என்றால் அங்கே ஒரு பிள்ளைகள் ஒரு குடும்பத்திற்கு என்கின்ற கட்டுப்பாட்டை கடந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் கொண்டு வந்திருந்தபடியால் இந்த மீள் நிரப்புகை என்பது சற்றே கடினமானதாக இருக்கின்றது. எனவே அது அவர்களுக்கான பாதகமாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவிற்குரிய பாதகம் என்னன்னு சொன்னால் அவர்களுக்குள்ள இந்த கடன் சுமை அல்லது இந்த 36 ட்ரில்லியன் டாலர்கள் ஒட்டுமொத்த கடனாக இருப்பது, பளுவாக இருப்பது என்பது அவர்களுக்கான முக்கியமான நிலையாகவும், மற்றது இந்த அரசியல் தன்மைகள் மற்றும் இவ்வாறு இந்த வளர்ச்சிகள் இல்லாத நிலைமை. இப்பொழுது குறிப்பாக பார்த்தீர்களானால் பெரிய பெரிய நிறுவனங்களில் தொழில் வாய்ப்புகளுக்கு போட்டு கூட அங்கே இங்கே உள்ள ஒரு தொழில் வாய்ப்பு, பொழுது அந்த அமேசான் என்கின்ற நிறுவனத்தை எடுத்தால் கூட இங்கே 100 வேலை வாய்ப்பு இருந்தால் அமெரிக்காவில் 1000 வேலை வாய்ப்புகள் இருக்கும். அங்கே சனத்தொகைப்படி பார்த்தால் அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆனால் அதற்குரிய அந்த நிரப்புகை என்பது இல்லாத ஒரு குறை கூட இருக்கின்றது. இதே நேரத்தில் சீனாவுக்குள்ளது அது ரேட் சர்ப்ளஸை வைத்திருக்கின்றது. வேறு வேறு மற்றவர்களுக்குத்தான் ஏற்றுமதியை கூட்டிக் கொண்டிருக்கின்றதே ஒழிய இறக்குமதியை குறைத்ததாகவும், அமெரிக்கா என்பது அந்த ரேட் டெபிசிட் எனப்படுகின்ற தங்களுடைய இறக்குமதிகளை கூட்டியதாகவும் ஏற்றுமதிகள் குறைந்ததில்லாததாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் ஆம், சீனாவிற்கு கூட இது பாதகமாக அமைந்தாலும் சீனா இதிலிருந்து தப்பிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று சொன்னால் இந்த இராணுவ நிலையில் சீனா அமெரிக்காவை விட மேவிய நிலை ஒன்று, இது நாங்கள் வேறொரு நாள் வேறொரு நிகழ்ச்சியில் கதைப்பதாக இருக்க வேண்டும். மேவிய நிலையை அடைந்ததாக, குறிப்பாக அவர்கள் அந்த ஆறாம் ஜெனரேஷன் எனப்படுகின்ற போர் விமானத்தை சீனா ஏற்கனவே தயாரித்து விட்டது. வால் இல்லாமல் 3 இயந்திரங்கள் பொருத்திய விமானம், அதை பயன்பாட்டு கூட விட்டுவிட்டது. ஆனால் அமெரிக்காவினுடைய அந்த F-35 என்கின்ற விமானம் இன்னும் வரவில்லை. இருந்த பொழுதும் அமெரிக்கா செலவழிக்கின்ற தொகை என்பது பாதுகாப்புக்கு 900 பில்லியன் டாலர்களாகவும், அதே நேரம் சீனா செலவழிக்கின்ற தொகை என்பது 250 பில்லியன்களாகவும் இருக்கின்றது. அதாவது சீனா வந்து அமெரிக்காவை விட 1/3 குறைவாக செலவழிக்கின்றது. அதற்குரிய காரணம் என்னவென்றால் அமெரிக்கா படைத்தளங்களை பல இடங்களில் வைத்திருப்பதுடன் அவர்களுடைய உற்பத்தி செலவு என்பது அமெரிக்காவிலே தயாரிக்கப்படுகின்ற பொழுது அதிகமாக இருக்கின்றது. இவ்வாறான நிலையில் அவர்கள் அந்த மீள் எழுகை என்பது நிச்சயமாக அமெரிக்காவை பொறுத்தவரையில் இந்த போரில் சீனாவிடம் தோற்கின்ற சந்தர்ப்பங்களை கூட கொண்டிருக்கின்றது. இந்த காலம் கூறுங்கள்.
இதனால் உலகளாவிய ரீதியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னவாக இருக்கு?
ஆமாம், இந்த காலத்தில் அதை எவ்வாறு கூறலாம் என்றால், அதாவது வந்து இப்போ வேறு சந்தைகளை நோக்கி சீனா கூட செல்ல வேண்டிய நிலைமையில் இருக்கும். அது குறிப்பாக இவ 100% செய்து வந்த ஒரு பொருளாதார இறக்குமதியை அல்லது ஏற்றுமதியை 80 வீதமாகவோ அல்லது 75 வீதமாகவோ குறைக்கின்ற தேவை என்பது உறவு என்பது நீடித்தால் கூட நடந்துவிடும். ஏனென்றால் நம்ப மாட்டார்கள், இருவருமே நம்ப மாட்டார்கள் ஒருவர் ஒருவர்கள். அதிலும் கூட சில வேளைகள் கூடவாக குறையலாம். ஆனால் இந்த நேரங்களில் சீனா என்பது அதாவது வந்து ஆசியாவை நோக்கி செல்லும், ஆசியாவில் உள்ள நாடுகளுடன் பெரிய முதலீடுகளை செய்யும். அங்கே அவர்கள் முதலீடுகளை செய்து பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டிட நிர்மாணங்கள் போன்றவற்றிலெல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள் பல நாடுகளிலும். அவற்றில் மேலதிக முதலீட்டை செய்வதுடன் இந்த ஏற்றுமதிகள் என்பதை அதிகரித்து தன்னுடைய வளத்தை பெருக்கும் என்பது உண்மை. அது ஒரு மாற்றமாக இருக்கும். ஆனால் அமெரிக்கா என்பது வேறு வேறு சந்தைகளை நாடுவதாகவும் அதே நேரம் ஒரு கற்பிதம் பெற்ற நாடாக மீண்டு வருவதாகவும் இருக்கும். இதேவேளை இந்த யூரோப்புக்கான தனது ஏற்றுமதியை கூட மிகவும் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. யூரோப்பு கூட பெரிய ஏற்றுமதியாளராக இருப்பது சீனா தான். சீனாவைத்தான் யூரோப் கூட நம்பி இருக்கின்றது. அது கூட அந்த தளம் கூட மாறும்.
நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்க போன்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.